மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி நிகழ்கின்ற சுக்கிரப்பெயர்ச்சி காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உச்ச அதிபதியாக இருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கின்றார். இப்படிப்பட்ட சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று உச்சமும் பெறுவது மிகப்பெரிய அளவிலான மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடுகளுமில்லை. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெறுவதால் பல்வேறு விதங்களில் நன்மைகளை இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுக்கு உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆட்சிபலம் பெறக்கூடிய சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக அபாரமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் பலமாக உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை நன்கு திட்டமிட்டால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல வெற்றியோகங்கள் உங்களை தேடி வரும். ஏனெனில் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தாமதங்கள், தடைகள் அனைத்தும் நீங்கும். நீங்கள் நினைத்த விஷயங்களை உடனடியாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பாராத பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருந்தாலும் அவர் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெறுவதால் உங்களுக்கு அஷ்டம பாதிப்புகள் விலகுகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெற்றிருப்பதால் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும், தொட்டதெல்லாம் துலங்கும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நன்கு திட்டமிட்டு செயல்பட்டால் பல்வேறு வகையான மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கூட மிக எளிதில் செய்து முடித்து அவற்றில் அபாரமான வெற்றியோகங்களை பெற முடியும் என்பதை உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார்.
எனவே இந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களையும் சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து பெற முடியும் என்பதுதான் யதார்த்தமாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக இருபத்தாறு நாட்கள் அமைகிறது. உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதி சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இந்த நேரத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் பல்வேறு விதங்களில் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுக்கடை திறப்பு விழா, புதுமனை புகுதல் விழா, குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக நீங்கள் சந்திப்பதற்கான நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது என்பதை தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கின்றார். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். நீங்கள் எந்த செயல்களை மேற்கொண்டாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றியோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவுகள் ஏற்படும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். இந்த காலகட்டத்தில் பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ராசிக்கு எட்டில் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் குரு முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருப்பதாலும் சுக்கிரன் களஸ்திரகாரகன் என்பதாலும் திருமண வயதில் உள்ள மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் விலகி உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே திருமண பேச்சுவார்த்தைகளில் வெற்றி கிடைத்து நல்ல வரன் அமைந்து திருமணம் நடைபெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கின்ற காதலர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்களின் பெற்றோர்களின் சம்மதத்தோடு ஆசீர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. புத்திரகாரகரான குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஆட்சிபலமும் உச்சமும் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசி மீனம் லக்னம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிரடியான யோகங்கள் உருவாகிறது என்பதை குருபகவானும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ஆட்சிபலமும் உச்சமும் பெறக்கூடிய களஸ்திரகாரகரான சுகாதிபதியான சுக்கிரனும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றனர்.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் என அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனரீதியான சிரமங்கள் கஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைத்து மனநிம்மதி மனமகிழ்ச்சி ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை பிறக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் நல்லிணக்கம் ஏற்பட்டு மனநிம்மதி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பல்வேறு விதமான உறவுகளிடம் நல்லுறவு ஏற்படும். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்லபல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் வருமான உயர்வு பதவி உயர்வு என மேலும் பல சலுகைகள் இதுவரையில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு இருந்தாலும் இந்த தருணத்தில் இனிதாக உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் ரீதியான தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியோகங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே உங்களுக்கு பிடித்தமான நல்ல வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் மிகவும் பிரகாசமாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனி பகவானும் சுக்கிர பகவானும் உறுதி செய்கின்றனர். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல உயர்தர நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை தயவு செய்து நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்நிலைக்கு செல்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் தொழில் ரீதியான விஷயங்களில் லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான எல்லாவிதமான முயற்சிகளையும் மிகச்சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அபரிவிதமாக சுக்கிரனும் சனியும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார்கள். சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதாலும் சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான புதிய முதலீடுகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான லாபங்கள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. இதுவரையில் நஷ்டத்தில் போய்க் கொண்டிருந்த உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் லாபகரமாக மாறும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு விலை போகும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் எதிர்பார்ப்பதை விட நல்லபல வாய்ப்புகளும் பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
அரசியல் சார்ந்த விஷயங்களில் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளுமில்லாமல் திருப்திகரமாக செயல்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அரசியல் துறையில் உங்களுடைய திறமை என்ன என்பதை கண்டுகொண்டு அதன்படி செயல்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஆட்சி பலம் பெற்று பலமாக பயணிக்கிறார். விவசாயம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லா காரியங்களிலும் பிரம்மாண்டமான வெற்றியோகங்களும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் திட்டமிட்டதை விட பல்வேறு விதங்களில் குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் உறவுகளை சுமூகமாக அமைப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களை நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம் ரீதியான விஷயங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபடுங்கள்.